கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிற இந்த நாளிலே ஆதியாகமம் முப்பது இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் எனக்கு தருவார் என்று சொல்லி அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டார். ராகேலை குறித்து சொல்லப்பட்டதான ஒரு வார்த்தை. அப்போது அவளுக்கு பிள்ளை பெற்றதன் மூலமாக அவளுடைய வாழ்வில் இருந்த நிந்தை முற்றிலுமாக மாறிவிட்டது. அவள் மேல் விழுந்த எல்லா விதமான அவச்சொல், கேவலமாய் பேசின வார்த்தைகள், அவளை குறித்து ஊரும் உலகும் அவதூறாக பேசின வார்த்தைகள் எல்லாம் முடிவுக்கு வந்தது. அவளுடைய நிந்தை முற்றிலுமாக நீங்கிவிட்டது. கர்த்தரே நீக்கிவிட்ட. இந்த குழந்தை கிடைச்சது மூலமாக அவளுக்கு இருந்த குல அவளுக்கு இருந்ததான அந்த குறை மாறி நிறைவு வந்து அவளுக்கு தேவையான நன்மைகளை அவள் பெற்றுக்கொண்டாள். அருமையானவர்களே, யோசேப்பு என்றதான பெயருக்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் யோசேப்பு இயேசுவுக்கு இணையாகவும் ஒப்பாகவும் சொல்லுவார்கள். அப்போது யோசேப்பு அந்த குடும்பத்தில் பிறக்கிறான். ஆகவே அவளுக்கு அந்த அந்த குடும்பத்தில் இருந்ததான அந்த நிந்தை மாறிவிட்டது. இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல செய்தி என்னன்னா, நம்முடைய உள்ளத்துக்குள்ள இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து என்றோ பிறந்து விட்டார். நமக்குள்ள அவர் பிறந்து விட்ட காரணத்தினால நம்ம வாழ்க்கையில இருந்த நிந்தையும் நம்மை விட்டு விலகிவிட்டது என்றுதான் நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒருவேளை பலவிதமான அழுத்தங்கள் நம்முடைய மனதுக்குள்ள வந்துக்கிட்டே இருக்கலாம், ஆயிரம் விதமான யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்கலாம், நிறைய விதங்களிலே நமக்கு வந்ததான கேள்விகளுக்கு பதில் கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைய தூது என்னன்னா, உங்கள் மேல் இருந்த நிந்தை இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள எனக்குள் பிறந்தது நிமித்தமாக அந்த காரியங்கள் நீங்கிவிட்டது. பாரம்பரியமான சாபங்கள் நீங்கிவிட்டது. ஆம், தொடர்ந்து வந்ததான தோல்விகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுருச்சு. நம்புங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் நமக்கு அவமான நிந்தை கேவலம் வந்துச்சோ அவற்றுக்கெல்லாம் இயேசு எனக்குள் பிறந்த நிமித்தமாக அவை எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. இனி நான் முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டுட்டேன். எனக்குள் இயேசு பிறந்ததுனால நான் விடுதலை வாழ்வு வாழ்வேன் என்று உற்சாகமான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துங்கள், சொல்லுங்கள். நிஜமாகவே நிந்தை நீங்கிவிட்டது, இதை நம்புங்கள். இனி நீங்கள் மகிழ்ச்சியை பார்ப்பீர்கள். இனி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அந்த வறுமை ஒழிகிறது. இனி உங்கள் வாழ்வில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட வியாதி, அந்த மரணத்துக்கு ஏதுவான பயங்கள் மாறுகிறது. ஏனென்றால் இயேசு உங்களுக்குள் பிறந்ததுனால உங்கள் மேலே விழுந்த விழுந்த எல்லா விதமான அவச்சொல்லும் மாறி உங்களுடைய வாழ்வில் அற்புதங்களும் அடையாளங்கள் பெற்று சாட்சியாய் வாழ போறீங்க. விசுவாசித்தவளே பாக்கியவதி. இந்த வார்த்தையை விசுவாசித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க. நீங்கள் வெற்றி மேல் வெற்றி அடைவீர்கள். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. ராகேலுடைய வாழ்க்கையில கர்த்தாவே நீர் கொடுத்த ஆண்டவரே ஒரு அற்புதமான ஒரு குழந்தை, அது நிமித்தம் அவருடைய வாழ்வில் இருந்த நிந்தை மாறிவிட்டது. அதே போல இயேசுவாகிய நீர் எங்களுக்குள்ள பிறந்ததன் நிமித்தமாக எங்கள் வாழ்வில் இருக்கிற எல்லா நிந்தையும் நீங்கிவிட்டது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். விடுதலையின் வாழ்வை இந்த நாளில் எல்லாரும் வாழ்வார்களாக. ஒவ்வொருடைய வாழ்விலும் வெற்றி மேல் வெற்றியடைந்து மகிழ்ச்சியை சந்தோஷம் அடைந்து ஆண்டவரே உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவார்களாக. இந்த நாள் எங்கள் வாழ்வில் வெற்றி நாளாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.